பெயர் விசாலாட்சி. என் கூட பிறந்தவர்கள் ஏழு பேர், இரண்டு அக்கா, நான்கு அண்ணன். கடைசியா பிறந்தவள் நான் தான். இளைப்பிள்ளை என்றதும் என் அண்ணன் அக்கா எல்லாருக்குமே நான் என்றால் உயிர். என் அப்பா சிறு வயதில் இறந்து விட்டார். என் அம்மா கஷ்டப்பட்டு வேலை செய்து எங்களை வளர்த்து வந்தாள். இப்போது எல்லோரும் வளர்ந்து விட்டனர். என் அக்காக்களுக்கும் இப்போது திருமணம் முடிந்து விட்டது. அண்ணன்களுக்கும் திருமணம் முடிந்து விட்டது. எல்லாரும் என்னிடம் அன்பாகத்தான் இருந்தனர். எனக்கு இப்போது திருமணத்திற்கு வரன் பார்க்க தொடங்கிவிட்டனர். நான் இளைய பிள்ளை என்பதால் என் அம்மா வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்ய மாப்பிள்ளை பார்த்து வந்தாள். இதில் இருந்துதான் பிரச்சனை எங்கள் குடும்பத்தில் தொடங்கியது. என் அண்ணன்களும் அண்ணிகளும் எனக்கு நிறைய வரதட்சணை கொடுக்க போகிற கோபத்தில் என் அம்மாவிடம் சண்டை போட்டனர். இப்போது என் அக்காக்களோ அம்மாவிடம் சொத்து கேட்டு சண்டை இருந்தார்கள். சொத்தை முழுதும் பிரித்து தரும்படி சண்டை போட்டனர். உடனே என் அம்மாவோ சொத்தை எட்டு பங்கு போட்டு பிரித்து கொடுத்தாள். என் அம்மா ஆசைப்பட்டபடி எனக்கு வேலைக்கார மாப்பிள்ளையை பார்த்தாள். அக்கா அண்ணன்கள் யாரும் என் திருமணத்தில் கலந்து கொள்ளவில்லை. என் அம்மா மட்டுமே கடன் வாங்கி எனக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசை எல்லாம் செய்தாள். என்னுடைய திருமணமும் சீரும் சிறப்பாய் நடந்தது. என்னுடைய கணவர் பெயர் கோலப்பன். என்னை அன்பாக கவனித்து வந்தார். என் அம்மா தனியாய் வீட்டில் இருந்தாள். என்னை தவிர உறவு என்று யாரும் போய் பார்ப்பதில்லை. நான் என்னுடனே வந்துவிடு அம்மா என்று கெஞ்சினேன். என் அம்மாவோ வர மறுத்து விட்டாள். என்னுடைய திருமணத்திற்கு வாங்கின கடனை எல்லாம் இப்போது என் அம்மா வேலை செய்து தீர்த்து விட்டாள். இன்னும் உழைத்து கொண்டு இருக்கிறாள். எதற்கம்மா நீ இன்னும் கஷ்டம் சும்மா இரு என்று சொன்னால் கேட்க மாட்டாள். வேலை செய்த கை சும்மா இருக்கவில்லை. என்னால் முடியும் வரை உழைத்துக் கொண்டு இருக்கிறேன் என்று ஒரு பதில் என் வாயை அடைத்தாள் அம்மா. என் அம்மாவை சுற்றி அனைத்து உறவுகள் இருந்தும் யாரும் கண்டு கொள்ளவே மாட்டார்கள். நான் தினமும் அம்மாவுக்கு போன் பண்ணி பேசுவேன். அன்று நிறைய தடவை பண்ணினேன். என் அம்மா போனை எடுக்கவில்லை. பதறிக்கொண்டு ஆட்டோவில் ஏறி அம்மா வீட்டிற்கு கிளம்பினேன். அங்கே அம்மா பாத்ரூமில் வழுக்கி விழுந்து எழும்ப முடியாமல் துடி துடித்து கிடந்தாள். நான் ஆட்டோ டிரைவரின் உதவியுடன் என் அம்மாவை தூக்கி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். என் அம்மாவை மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு செல்லும் போது என் அண்ணன் அண்ணிகள் பார்த்து கொண்டு இருந்தனர். அப்போது அவர்கள் ஏன் என்று கேட்கவில்லை. நான் அம்மாவை மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தேன். அங்கே மருத்துவர்கள் அம்மாவை பரிசோதனை செய்துவிட்டு வலது கால் மூட்டுக்கு கீழே எலும்பு முறிந்து இருக்கிறது, உடனே ஆபரேஷன் செய்ய என்று கூறினார். நானும் உடனே சரி என்று சம்மதித்து என் அம்மாவுக்கு ஆபரேஷனும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. ஒரு வாரம் மருத்துவமனையில் இருந்தோம். என் உறவினர்கள் யாரும் அம்மாவை பார்க்க வரவில்லை. அம்மாவை என்னுடனே வீட்டுக்கு அழைத்து வந்தேன். அம்மாவுக்கு நேரத்துக்கு நேரம் தேவையான மருந்துகள் அனைத்தையும் கொடுத்து அம்மா கொஞ்சமா நடக்க வைத்தேன். அம்மா எப்போதும் புலம்பிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஏழு பிள்ளைகளை பெற்றேன், இப்போது எனக்கு நீ ஒருத்தி தான் என்று அழுவாள். அப்போது நான் தான் அம்மாவை சமாதானம் செய்து தேற்றுவேன். எப்படி இரண்டு மாதங்கள் ஆனது அம்மா ஒழுங்காக எழுந்து நடக்க. அதன் பிறகு அம்மாவால் என் வீட்டில் இருக்க முடியவில்லை.
போகிறேன் போகிறேன் என்று சின்ன பிள்ளையை போல அடம் பிடித்தாள். நானும் ஒரு கட்டத்திற்கு மேலே பொறுக்க முடியாமல் அம்மாவை வீட்டிற்கு அனுப்பி வைத்தேன். அதன் பிறகும் அம்மாவால் சும்மா இருக்க முடியவில்லை. அங்கே இங்கே ஓடி ஆடி வேலை செய்த கை கால் சும்மா இருக்குமா? மீண்டும் கிடைக்கிற வேலையை செய்ய தொடங்கிவிட்டாள். ஓலை முடைவது, களை பறிப்பது, ஆடு வளர்ப்பது, கோழி வளர்ப்பது என்று என் அம்மாவால் சும்மா இருக்க முடியவில்லை. இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டே போனது. அம்மாவுக்கு எண்பத்தி ஐந்து வயது ஆனது. முதுமையின் உணர்வை உணர்ந்தாள். என்னிடமே கூற தொடங்கிவிட்டாள். என்னால் முன்னால் போல ஓடி ஆடி வேலை செய்ய முடியவில்லை அம்மா, ஆனால் வீட்டில் சும்மா இருக்கவும் மனமில்லை என்று பேசினாள். நானும் உடனே அம்மாவிடம் என்னுடனே வந்துவிடு அம்மா என்று கூறின. உடனே என் அம்மாவோ உடம்புக்கு முடியவில்லை என்றால் நீ கூப்பிடாமலே நானே அங்கு வருவேன் என்று சொல்லி என்னை சமாதானம் செய்தாள் அம்மா. திடீரென ஒரு நாள் நான் அம்மாவுக்கு போன் பண்ணும்போது என் அம்மா என்னால் முடியவில்லை, என்னை அழைத்து செல் என்றாள். நானும் பதறிக்கொண்டு வந்தேன். அம்மாவுக்கு ரொம்ப காய்ச்சல், மருத்துவமனைக்கு கூட்டி சென்று விட்டு வீட்டுக்கு அழைத்து வந்தேன். அதன் பிறகு என் அம்மா படுத்த படுக்கையே ஆனால் எல்லாமே கட்டிலுடன் முடிந்தது. இப்போது ஒரு வாரமாய் என் அம்மா உயிர் போகும் நிலையில் தவித்துக் கொண்டு இருந்தாள். எந்த உணவும் என் அம்மாவால் சாப்பிட முடியாமல் அவள் தவித்தாள். இருந்த என் அக்கா அண்ணன்கள் எல்லாம் இப்போது என் வீட்டிற்கு ஓடி வந்தனர், அம்மா அம்மா என்று. நான் அம்மா மேல் உள்ள பாசத்தினால் எல்லாரும் வந்து விட்டனர். நாம் இனி நம் குடும்பத்துடன் சேர்ந்து விடலாம் என்று சந்தோஷப்பட்டு என் அம்மா எல்லா மகன் மகள்களை பார்த்து சந்தோஷத்தில் என் மடியிலேயே உயிரை விட்டாள். அம்மாவின் இறுதி சடங்கிற்கான ஏற்பாடு நடந்து கொண்டே இருந்தது. அப்போது வக்கீல் ஒருவர் என் அம்மா எழுதி வைத்த உயிலை படித்தார். காமாட்சி என்கிற நான் என் முழு மனதோடு எழுதும் உயில் என்னுடைய முதுமை காலத்தில் என்னுடன் இருந்து என்னை நன்கு கவனித்து என் இளைய மகளுக்கு தான் என்னுடைய அனைத்து சேமிப்பும் சொத்தும் செல்லும் என்று எழுதியிருந்தாள். இதை தெரிந்தது என்னை உங்கள் அம்மாவிற்கு காரியம் செய்யாமல் போனார்கள். நான் தான் அவர்களை தடுத்து அம்மாவிற்கான சம்பிரதாயங்கள் முடிந்தது, உங்கள் பெயரை எழுதி வைக்கிறேன் என்று சொன்ன பிறகு சந்தோஷம் அனைவரும் நின்று என் அம்மாவுக்கு காரியம் செய்தனர். அம்மா இறந்ததை பற்றி கவலைப்படாமல் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி என்னிடம் சைன் போட சொன்னார்கள். போன உடனே அந்த வக்கீல் தடுத்து உங்கள் அம்மா இன்னும் ஒரு உயில் எழுதி வைத்திருக்கின்றார் என்று அந்த உயிலை வாசித்தார். இளைய மகள் பாசத்தினர் சொத்தை அண்ணன் அக்காவிற்கு எழுதி தரக்கூட நேரும். என்னுடைய மற்ற பிள்ளைகளுக்கு இந்த சொத்து போவதை நான் விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த சொத்திற்காக தான் என்னை இளைய மகளையும் குப்பை போல தூக்கி வீசினார். அதனால் அவர்களுக்கு இந்த சொத்து போக எந்த காலத்தில் நான் சம்மதிக்க மாட்டேன். என்னுடைய இளைய மகளின் மகளுடைய பெயரில் இந்த சொத்து முழுதும் செல்லும்படி இந்த உயிலை எழுதி வைக்கிறேன். அவளுடைய திருமணத்திற்கு பிறகு இந்த சொத்தை என் பேத்தி யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று அவளே முடிவு செய்யட்டும் என்று எழுதியிருந்தது. இந்த உயிலை கேட்டதும் என் அண்ணன் அக்காக்களுக்கு தாங்கள் எவ்வளவு சுயநலவாதியை இருந்து இருக்கிறோம், எங்களை மன்னித்து விடு என்று என்னிடம் பெரும் மன்னிப்பு கேட்டனர். என் அம்மா என் மேல் இவ்வளவு அன்பு வைத்து இருந்தாளா என்று சந்தோஷப்பட்ட இந்த உலகில் அம்மா பாசத்தை யாராலும் நமக்கு திரும்ப தர முடியாது என்று மட்டும் நான் நினைத்துக் கொண்டேன்.